வணக்கம் அன்பு உள்ளங்களே, இந்தா நீங்கள் கேட்ட உங்களோட ஆசைக்கு கேட்ட மாதிரி இன்னொரு வீடு ஒன்று வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா வளமே நாங்கள் வெளியிலேருந்து வீடியோ எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு வருவோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக நாங்கள் வந்து உள்ளுக்கே இருந்து இதை வந்து வீட்டில் வந்து மேல் பகுதி உள்ளே இருந்து உங்களுக்கு ஒன்றா காட்டிக்கொண்டு அப்படியே வெளியிலே வந்து சுற்றி காட்டுறோம் பாருங்கோ. இது ஒரு நல்ல ஒரு ஆஃபர் உண்டு, நல்ல மலிவிலெல்லாம் இதுவும் வந்திருக்குது. ஒரு நல்ல ஒரு வீடு உண்டு. முந்திக்கொள்ளுங்கோ, நீங்கள் முந்திக்கொள்றதை பொறுத்து தான் உங்களுக்கு அமைகிறது. இந்த இதுவும் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். பாருங்கோ, காட்டுறேன். இந்த வீடு வந்து
trois mille deux cents mètres carrés.
voilà trois mille deux cents, அதாவது மூவாயிரத்தி இருநூறு மெட்கரை காணி இருக்குது. அந்த காணியோட இந்த வீடு பாருங்கோ. இந்த நான் இவரோட சேர்ந்து தான் செய்கிறது. இப்போ இவர்கிட்ட தான் இருக்குது. நாங்கள் சேர்ந்து ம் ஓகே பாருங்கோ, வந்து பாருங்கோ.
Bonjour à tous.
இது வந்து முதல்ல வந்து கொண்டே பாத்ரூமை காட்டாமலுக்கு காட்டுவோம், ஒரு ரூமை காட்டுவோம் முதல்ல. நான் இது ஒரு ரூம் உண்டு, பீரோ மாதிரி வச்சு பாவிக்கணும். இது ஒரு ரூம் உண்டு பாருங்கோ. அப்படியே சுற்றி எடுத்து வந்து வாங்க தம்பி.
Ok.
வந்து
D'accord.
இது படியா படியால் ஏறி படியால் ஏறி வந்தால் இது ஒரு குழுவா வந்து இது ரூம் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன பிளக்காக ஒன்று இருக்குது. அவங்க வீட்டில் ஆக்கள் இருக்கணும், கொஞ்சம் பஜார் மாதிரி வச்சிருக்கணும். இப்போ நீங்கள் வந்து வடிவாக அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கலாம். அது இப்போ இந்த உங்களோட அரேஞ்ச்மெண்ட்டை பொறுத்து இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பலம் சோத்துலாம் வந்து தண்ணி சூடாகி வருது. தண்ணி லைன்கள்லாம் இப்போ ரீசெண்டாக செய்தது நல்ல இதாக இருக்குது. பட் இது பார்த்தீங்கன்னு சொன்னால்
On est ici,
ம் இது வந்து தூஷ் லபபோ. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட் ஒன்று இருக்குது. அப்படியே காட்டிட்டு லைட்டே ஓப்பன் பண்ணிட்டு கதவை பூட்டிட்டு அப்படியே கொஞ்சம் வாங்குவோம்.
Ok.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ரூம் உண்டு. அப்படியே உள்ள வந்து பாருங்க, இங்கே ரூமுக்குள்ளே இந்த பிளக்கார் வந்து இதாக இருக்குது. இப்போ அதாவது சின்ன பிள்ளைங்க இருக்கிற வழியெல்லாம் விளையாட்டு சாமான் எல்லாம் போட்டு பஜாராக இருக்குது. வாங்கோ. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதான் படி, மேலே வந்து போகிற படி. இது வந்து செக்யூரிட்டி இல்லாமலுக்கு இப்படியே வச்சிருக்கணும். அவைகளுக்கு பழகிட்டு அவை அப்படியே வச்சிருக்கணும். நீங்கள் வேணுமென்னு இதை செக்யூரிட்டிக்கு வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இல்லைண்டா இப்படியே வச்சு பாவிப்பீங்கன்னாலும் பாவிக்கலாம்.
Alors, je vais vous expliquer ce qu'on a montré en haut. Donc ici, vous voyez, là, c'est l'escalier pour monter à l'étage. On a une chambre en haut, c'est ça?
Deux chambres.
Deux chambres, pardon. Une salle de bain, des toilettes et, et le palier.
Le palier. Le palier.
Voilà.
இந்த கீழே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னு இதுதான் வந்தோன்னா வந்து கோல் வந்து தம்பி கோல் ஒரு கவலையாக சுற்றி காட்டுங்கோ.
Alors ici, on est sur la salle de vie.
Pierre apparente.
Pierre apparente ici, quand on a les fenêtres, les fenêtres avec des doubles vitrages aussi, faut
அப்படி இங்கே வாங்க.
Fenêtre en bois double vitrage.
je précise.
Là, on a un conduit de
Maintenant.
conduit de cheminée où on peut mettre un poêle à bois ou poêle à granulés en plus.
Okay, பார்த்தீங்கன்னு இது வந்து சாப்பாட்டு கோல், சாப்பாட்டு மேசை, சாப்பாட்டு மேசை போட்டிங்கன்னா சாப்பாட்டு கோல். இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னு மரத்திலான இது வந்து டபுள் வித்ராஜ் தான். அதாவது வந்து டபுள் கண்ணாடி தான். இது குளிருக்கான கண்ணாடி தான். எல்லாமே வந்து போட்டிருக்குது. எல்லாமே வந்து புதுசாக தான் செய்திருக்குது பாருங்க. அதாவது வந்தா வீட்டில் வந்தோடனே இதான் பார்த்தீங்கன்னு சொன்னா வெளியில இருந்து வார உள்ளுக்கு வார வாசல். இந்த உள்ளுக்கு வார வாசலால வந்தோடனே இடப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா குசினி வந்து இது வந்து ஓப்பன் குசினியா இருக்குது. இந்த குசினி வந்து <laughs> ஓப்பன் குசினியா இருக்குது. இந்த குசினி வந்து எல்லாமே அப்படியே விட்டுட்டு போயினோம். ஆனால் அவ எடுக்கிறேன்னு சொல்லி சொன்னா நீங்கள் இப்போ இதில் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கல, அவ எடுக்கிறேன்னு சொன்னா இந்த ஃப்ரிட்ஜ் எடுப்பினோம், இந்த மிஷின் எடுத்துருக்கணும். ரெண்டும் தான் இப்போ எடுப்பினோம். மற்றபடி குசினி அப்படியே இருக்கும்.
Ça, ça reste. Ça, ça reste.
ஓய் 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 குசினி அப்படியே இருக்கும்.
Ça aussi.
ஒரு சிலருக்கு இது விஷயம் பெரும்பாலான ஆட்களுக்கு தெரியும், பெரும்பாலான ஒரு சிலருக்கு தெரியாது. இதை பார்த்துட்டு என்ன நீங்கள் கபர்ட் அப்படி ஏதோ ஒரு மாதிரி இருக்குன்னு யோசிக்க கூடாது. இது வந்து குழந்தை பிள்ளை இருக்கிறதால அது வந்து செக்யூரிட்டிக்காக போட்டு வச்சுக்கணும், பிள்ளை திறந்து எடுக்காத மாதிரிக்கு போட்டு வச்சிருக்கே தவிர மற்றபடி கபர்ட்டில் ஒரு டேமேஜும் இல்லை. இதெல்லாம் வந்து நல்லா இருக்குது. ம் இதெல்லாம் புதுசாக செய்தது தான். ம் இது fait deux mille vingt et un, c'est ça?
Le... Non, avant. Avant, elle a été faite en deux mille, deux mille dix-sept deux mille dix-huit.
ஆ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் செய்தது தான். இது வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரிட்ஜும்
Chauffage central au bois.
லவே மிஷின் தான் வந்து அதை எடுத்துடுவோம் வெளியில் லவேசல். அப்படி இங்கால வந்தால் பாருங்கோ, இதுக்குள்ள இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. கீழே வந்து இதுக்குள்ள ரூம் ஒன்று இருக்குது. இந்த இப்போ நான் சின்ன சின்ன பிள்ளை ஒன்று இருக்குது, ஆள் பசாரா எல்லாம் இருக்குன்றது இந்த பிள்ளை இந்த தொட்டில் தான்.
இப்படியே இங்கெல்லாம் வந்தால் இங்கே அங்காலையும் இருக்குது.
Ouais, c'est à gauche.
À gauche, à gauche. À droite.
பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா கீழே வந்து இங்கே அதில் ஒரு டாய்லெட்டும் இருக்குது. டூஷ் டூஷும் இருக்காங்கம்மா. டூஷும் ஒன்று இருக்குது. லாபோ. ம் இப்போ இங்கே கீழால கீழே வந்து ரெண்டாவது இன்னொரு ரெண்டாவது ரூமும் ஒன்று வேலைகள் செய்து கொண்டு இருக்கிறோம். Là-haut, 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 c'est deux chambres.
Deux chambres en haut, deux chambres en bas.
C'est voilà. Euh, avec ça, deux chambres.
Ouais, deux chambres là et deux chambres là-haut.
C'est quoi euh, cette partie?
Là, là-bas, c'est la buanderie avec la chaufferie.
Cette partie, c'est quoi là-bas? Ah, vianderie, oui. ரெண்டு கீழே வந்து ரெண்டு ரூம் இருக்குது, மேலே ரெண்டு ரூம் இருக்குது. வாங்க அப்படியே உள்ள போய் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே வந்து இப்போ இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த வீட்டுக்கு சோஃபாஸ் வந்து இதுதான் மரம் போட்டு எரிக்கிறது தான் சோஃபாஸ். இது வந்து மரம் போட்டு எரிக்கிற சோஃபாஸ் மாடல். விறகு வேண்டலாம், இங்கே விறகு வண்டி எரிக்கிறது. இது வந்து எக்கனாமியும் கூட.
Donc je traduis, c'est un chauffage à bois.
On remplit, on remplit de bois et euh, ça tient vingt-quatre heures. On a un ballon, euh, un ballon tampon derrière avec euh, deux mille litres d'eau.
Voilà, voilà.
Ça chauffe l'eau du, l'eau du ballon et après ça rebalance dans les radiateurs. Un système très économique. Là, on est à peu près entre cinq et six cents euros de bois à l'année pour chauffer toute la maison. Euh, il faut savoir que la commune euh, vend du bois. Il vous livre le bois directement euh, à la maison. Donc on peut acheter directement à la mairie du bois, il vous le livre ici, tous les ans.
பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து விறகு போட்டு எரிச்சு சூடாக்குறது. சோஃபாஸ் எல்லாமே வந்து விறகு போட்டு எரிச்சு சூடாக்குறது. ஒருக்கா நீங்கள் ஃபில் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து அது வந்து சோஃபாஸ் எல்லாம் வந்து நல்ல ஹீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி டேங்க் உள்ள இது வந்து இதில் வந்து தண்ணி ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து ரொட்டேஷனில் வந்து சோஃபாஸ், அதாவது வந்து சோஜியரில் வர ஹீட் மாதிரி அங்கே வந்து ஒன்று இருக்கும். ஆனால் இது வந்து சோஜியர் கேஸில் வர்றது. இது வந்து உங்களுக்கு வந்து விறகு போட்டு எரிக்கிறது. நீங்கள் விறகு பண்ணுறதுக்கு அங்கங்கே போகிறதுல நீங்கள் மேரிலேயே வந்து சொல்லி தந்தால் அவ வந்து உங்களுக்கு வந்து லிவர் செஞ்ச நம்ம வீட்டுக்கு வருஷத்துக்கு அறுநூறு எழுநூறு ரூபாய்க்குள்ள முடியும் விறகுன்ற செலவு. இது சரியான எக்கனாமிக் உங்களுக்கு.
Mmh, c'est très économique. On peut ressortir par là.
Ouais.
L'extérieur.
அப்படி இங்காலே ஒரு கதவு இருக்கு உங்களுக்கு வெளியில போறதுக்கு, இங்காலே ஒரு கதவு இருக்கு வெளியில போறதுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் உள்ளே இருந்து காட்டிக்கொண்டு வந்தோடய அப்படியே உள்ளுக்கு போன கதவையும் உங்களுக்கு ஒருக்கா காட்டுறேன். அப்படியே பாருங்க தம்பி ஒருக்கா காட்டிக்கணும். நாங்கள் அப்படியே உள்ளுக்கு போய் இந்த கதவை திறந்து விடுங்க. அப்படியே போய் உள்ளால போய் அதால சுற்றி வாங்க பார்க்கறதுக்கும். இந்த இதான் வந்து உங்களுக்கு முன்னுக்கு போற வாசல் கதவு. அப்படியே உள்ளால சுற்றி வரலாம். நீங்க
Ouais.
கம்மியா விஷயத்தை எடுத்து நான் சொல்லி விடணும்.
Ils achètent la maison, la V M, elle est en cadeau.
Donc pour traduire, alors ici c'est l'entrée.
Non, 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 non.
Tu, tu, tu expliques pour les terrasses aussi. Voilà.
Alors si on se retourne devant l'entrée, on a la terrasse. Donc euh, qui est équipée. Euh.
ம் அப்படியே சுத்தி அப்படியே சுற்றி அப்படியே உள்ள காட்டினாங்க. இது வாசலால நீங்க உள்ளுக்கு போனீங்கன்னா அப்படியே போய் மற்ற வழியாலேயும் பெறலாம்.
Donc là à l'entrée, à notre gauche, on a la cuisine qui est ouverte. Alors il y a le frigo qui part et le lave-vaisselle aussi qui part. C'est le reste reste ici. Ensuite, comme on l'a montré, chambre, chambre là, chambre là et toilette ici. Ici, salle à manger. Ensuite, les escaliers qui font sortir à l'étage. La salle de vie qui est là. Là, euh, bah, une petite vitre et tout. Je précise aussi, euh, double vitrage, toutes les fenêtres. Ici, c'est bah, euh, chaudière à bois. Et là, on a une, une deuxième sortie ou entrée qui redonne sur la cour de devant.
Et puis on le fait payer euh, sur. Euh...
இந்த பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதுதான் வீட்டுக்கு முன்வளம், ரோட்டோட வீட்டுக்கு முன்வளம். வாகனங்கள் உள்ள கொண்டு வரதுக்கான கதவு. இந்த இந்த கதவை பார்த்தீங்கன்னு சொன்னா கூடுதலான ஆட்கள் நீங்கள் கேட்கறது அண்ணா என்ன நம்பர் வீடுன்னு என்ன நம்பரை வீடுன்னு கேட்பீங்க. இந்த இருபத்தி எட்டாம் நம்பர் வீடு, இருபத்தி எட்டு ஒன்று. ஆ அதிர்ஷ்டம் ஆறுக்கு அடிக்குது, இருபத்தி எட்டு ஒன்று. ஆ நீங்கள் கூடுதலான ஆட்கள் அடிச்சோன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கறது அண்ணன் என்ன நம்பர் என்ன நம்பர் வீடுன்னு சொல்லி. ம் ஆ பாருங்கோ, வாங்க அப்படியே வாங்க. இப்படியே வந்தீங்கன்னு பார்த்தா இந்த இந்த வீடு ஒன்று இருக்குது. இதுதான் இந்த வீடு, நீங்கள் இப்போ உள்ளே எல்லாம் பார்த்த வீடு. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இந்த வீடும் இந்த வீடும் இதோட சேர்ந்தது தான். ஆனால் நீங்கள் இந்த வீடு வந்து ஃபுல்லாக செய்ய வேணும். ஓடு இதுகள் நல்லா இருக்குது. மற்றபடி வந்து ஓடையும் நாலு சுவரையும் வச்சு கொண்டு வீடு ஃபுல்லாக செய்யணும்.
Vas-y, on va décider.
நீங்கள் இந்த வீடு ஃபுல்லாக செய்தீங்கன்னு சொன்னால் வடிவாக வந்து இந்த ஏரியாக்களில் வந்து ஏர்பிஎன்பியில் வந்து வடிவாக வாடகைக்கு விடலாம். நீங்கள் இங்கே இருந்து கொண்டே இது வாடகைக்கு விடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஒரு சின்ன வீடு வந்து வடிவாக உள்ளே செய்யலாம் கொள்ளலாம். நான் உள்ள இடத்தின் அளவை பார்க்கறதுக்காண்டி காட்டுறேன். ஆனால் என்னன்னு சொல்லிச்சுன்னா உள்ளுக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு இதுதான். நாலு சுவரையும் ஓடையும் வச்சுக்கொண்டு மிச்சம் ஃபுல்லாக செய்யணும். பாருங்க, இதை செய்து போட்டு விட்டால் ஒரு ஸ்டூடியோ மாதிரி செய்து போட்டு விட்டீங்கன்னு வச்சுன்னா வடிவாக வாடகைக்கு விடலாம். இங்கே வந்து டூரிஸ்ட் ஆக்களை வந்து தங்கி போகிற கொள்றதுக்கு வாடகைக்கு விடக்கூடிய ஒரு இடம்.
Ouais.
நல்லது.
On pourrait aménager les
ஸ்டுடியோ மாதிரி செய்யலாம். இல்லைன்னு சொன்னா கோஷுக்குள்ள வந்து ரூம் செய்கிற மாதிரி மேலேயும் வந்து நீங்கள் வந்து ஒரு ரூம் ஒன்று செய்யலாம். படியை போட்டு வடிவா. என்ன ஆளு புது போச்சு.
Ah, attendez, il y a le bout de bois.
ஆ நீ காணி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூறு மெட்கரை காணி. காணி ரெண்டு பிரிவாக இருக்குது. அப்படியே வீடோட சேர்ந்து இதுக்கு வந்தாலும் இந்த இது ஃபுல்லாக வந்து காணி வந்து இந்த காணி வந்து உங்களுக்குரியதான். இந்த வீட்டு வாங்குறவைக்குரியதான் இந்த காணி. இந்த இந்த காணி அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக அடைச்சிருக்குது. அந்த வேலி லிமிட்டோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே அடைச்சிருக்குது. அப்படியே இங்கே வர
Ah, oui.
இந்த இந்த காணி அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இதில் வேலி அடைச்சிருக்கே தவிர இதுக்கு பின்னாலேயும் வந்து உங்களுக்கு தான் அந்த காணி.
Il y avait le il y avait le clé, c'est
இதை மற்ற வளத்தால போய் பார்ப்போம். இது அடைச்சிருக்க வேலி, ஆனால் அங்கால இங்கே உள்ள காணியும் உங்களுக்கு தான். உங்களுக்கு நான் சொல்றது இந்த வீடு வேண்டுறோம் உங்களுக்கு. அப்படி எடுத்துன்னு வரீங்களோ? இந்த பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து வீட்டுக்கு பின்வளம். இந்த வீட்டோட பின்வளம் வந்து இது ரோட்டால இன்னொரு பாதையும் இருக்கு. நீங்க இதுல வந்து பெரிய கேட் போட்டு இதுக்குள்ளாலே நீங்க வந்து பாதை எடுக்கலாம். இது வந்து இந்த பக்கத்து காணிக்காரர் வந்து கட்டி கொண்டு இருக்க கட்டி போட்டு இதுல வந்து இப்போ அடைக்க போயினோம். இந்த அதுக்கு தான் இவ வந்து இந்த அளவுக்காக பிரித்து போட்டிருக்குது. இந்த இந்த தடி பார்த்தீங்கன்னு வச்சுன்னா இந்த தடி இந்த லைனோட தான் அவைக்கு இந்த தடியின் லைனோட தான் அவைக்கு வருது.
Il est beau le mur qu'il a fait, il n'y avait rien ici.
இப்படியே இங்கே வந்தால் இங்கால வீட்டுக்காரர்கிட்ட காணி இதுக்குள்ளே போகுது. இதோட அப்படியே வந்து இந்த நான் நடந்து போகிற அந்த நேரோட இங்கால உள்ளுக்கு போயிடும் வீட்டுக்காரருக்குரிய காணி. இப்போ அந்த வீட்டுக்காரருக்குரிய பக்கத்து வீட்டுக்காரருடைய காணி அங்கால இதுக்குள்ள இங்கால வாரது எல்லாமே வந்து இந்த வீடோட உங்களுக்கு தான் வருது. அதோட இந்த இந்த துண்டு காணியும் இந்த துண்டு காணியும் பார்த்தீங்கன்னு இந்த வீட்டோட சேர்ந்தாதான் இந்த துண்டு காணியும். Bah, oui, celui-là c'est limite jusqu'à quand?
Le, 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 le chêne, le chêne, euh, voilà.
Allez, allez, chaîne, ouais. அந்த பார்த்தீங்கன்னு அந்த பெரிய மரம் இருக்கிற வரைக்கும், அதில் இருக்கிற அந்த பெரிய மரம் இருக்கிற இடம் வரைக்கும் உங்களுக்குரிய காணி தான். இப்படி இந்த சதுரமாக வரும் இந்த காணி.
À côté, il y a les vaches.
ம் அதான் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இதுக்கு பின்னால் ஒரு இதுக்கு பின்னால் வந்து ஒரு பெரிய மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது. இங்க வாங்க தம்பி.
Ouais, ouais, on est en pleine, pleine vidéo.
வாங்க.
Attends. Non, non, non.
இந்த பாருங்க, அங்கால வந்து ஒரு பெரிய மாட்டு பண்ணை ஒன்று இருக்குது.
ம்.
Donc, euh,
இந்த மாட்டு பண்ணை உங்களுக்கு புரியாது இல்லை, இந்த இந்த வேலிக்கு இஞ்சால தான் உங்களுக்கு இருக்கு. பாருங்கோ, பார்த்துட்டு இதை பிடிச்சேன்னு சொல்லி சொன்னால் உடனே தொடர்பு கொள்ளுங்கோ. உங்களுக்கு மேலதிகமான விவரங்கள் ஏதாவது வேணுமென்று சொல்லி சொன்னால் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. எண்ணாயிரம் ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் போட்டிருக்குது. பார்த்துட்டு ஃபோன் பண்ணுங்கோ. மேலதிகமான விவரங்கள் ஏதாச்சும் வேணுமென்னு சொன்னால் ஃபோன் பண்ணுங்கோ. எல்லா விவரமும் உங்களுக்கு வடிவாக தெளிவாக சொல்லலாம். நீங்கள் விருப்பம் வேண்டாம் விசிட் பண்ணி பார்க்கணும்னு சொன்னால் ஃபோன் பண்ணிட்டு வாங்கோ. உங்களை எப்போ உங்களுக்கு வசதியோ ஃபோன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒழுங்கு பண்ணி உங்களை கூட்டி வந்து காட்டலாம். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நல்ல ஒரு இடம், தவற விடாதீங்கோ. உங்களுக்கு தான் இந்த இது வேண்டுறதுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இல்லை இல்லைன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு இது இடம் தூரமாக யோசிச்சுனாலும் நிறைய பேர் இதை வாங்குறதுக்கு ஆசைப்படுவினோம். நீங்கள் இதை பகிர்ந்து விட்டு எங்களுக்கும் ஒரு உதவியாக போகுது, அவைக்கும் பார்த்து வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். இதை பகிர்ந்து விடுங்க. நீங்கள் என்னென்ன தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லி சொன்னால் டெலிஃபோனில் காலையில் பத்துலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே தொடர்பு கொண்டு இல்லைண்டா என்ன நேரம் வேண்டாலும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணி பதில் சொல்லுவேன். அப்படி இல்லை நான் ஆன்சர் பண்ணல இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு அலுவலாக நின்றுருந்தேன்டா உங்களோட ஃபோனை பார்த்துட்டு நான் திரும்ப உங்களுக்கு ஃபோன் பண்ணி கதைக்கிறேன். நீங்கள் எது விவரம் தெரிஞ்சு கொள்ள வேண்டாலும் ஃபோன் பண்ணுங்க. ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் தான், முந்திக் கொள்ளுங்கோ. நல்ல ஒரு இருபத்தெட்டாம் நம்பர் வீடும் பார்த்தீங்களான வீடு, நல்ல ஒரு வசதியான வீடு, மூவாயிரத்தி இருநூறு மேற்கரை காணியோட. நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கத்துலேயே வந்து இந்த இங்கிலீஷ் இருக்குது. இதில் பக்கத்துலேயே தான் அப்படியே தம்பி சுற்றி காட்டுங்க இந்த இடத்த. அப்படியே இந்த இங்கிலீஷுக்கு முன்னுக்கு ஒரு சால்ட் அசோசியேஷன் இருக்குது. இந்த மே
Salle des fêtes aussi en bas là.
இந்த மேரி இந்த இருக்குது. இந்த அப்படியே ஜூம் பண்ணி காட்டுங்க மேரியையும். சால்ட் டிஃபெக்ட்ஸ் எல்லாம்
Salle des fêtes là, euh, là en bas là. Ouais.
இந்த ஏரியாக்குரிய மேரியோட சால்ட் டிஃபெக்ட் வந்து இங்கே இதில் பின்னால் இருக்குது. சால்ட் டிஃபெக்ட் வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் எல்லாமே இருக்குது. இப்படியே நாங்கள் உங்களுக்கு கூட்டிக் கொண்டு இந்த பிள்ளைகளுக்கு கூடுதலான ஆட்கள் இந்த ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்குற வந்து பள்ளிக்கூடத்தை தான் கேட்குறேன். நீங்கள் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே இருக்கும்னு சொல்லி இது வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த வாங்க உங்களுக்கு அப்படியே உடனே பள்ளிக்கூடத்தையும் காட்டுறோம் பாருங்க. பார்த்தீங்கன்னா மேரி நாங்கள் அதில் ரெண்டு காட்டினாங்க. மேரி அப்படியே மேரிக்கு பின்னால் தான் வந்து பள்ளிக்கூடம் இருக்குது.
École communale.
இந்த பிள்ளைகளுக்கான பள்ளிக்கூடம் வந்து தான் பின்னால் பள்ளிக்கூடம் இருக்குது. இது பள்ளிக்கூடம் அங்கால
Maternelle jusqu'au C E deux.
இங்கே வந்து மெத்தர்னல்ல இருந்து செய்து வரைக்கும் இருக்குது. பிறகு பக்கத்தில் தான் நாங்கள் இருக்கிற கூட பக்கத்தில் தான் அங்கே வந்து இருக்குது.
Après, ils prennent, euh, ils prennent le car et ils vont dans les communes à côté.
voilà பக்கத்தில் தான் காலேஜ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் இதுலேருந்து இப்போ இந்த லீசைக்கு போகிறோம்னு லீசை வந்து உங்களுக்கு இதில் இருந்து ஒரு இருபது நிமிஷம் தூரத்தில் இருக்குது லீசை.
Il y a la poste aussi.
இந்த மேரியோட சேர்ந்து லாப்போஸ் மேரிக்கு பக்கத்துலேயே லாப்போஸ்டும் இருக்குது.
பாருங்கோ, ஏதாவது வேணும்னுச்சுன்னா மேலதிக விவரம் வேணும்னுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்கோ, எல்லாமே வந்து விவரமாக சொல்லலாம். இன்னொரு அடுத்த வீட்டோட சந்திப்போம். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா என்ன, இதை பாருங்க, பன்னெண்டு கிலோமீட்டர் இதுலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வந்து செங்கோச்சி இடம். செங்கோச்சி இடத்துல வந்து நாங்கள் இருக்கிறோம். அங்கே வந்து எல்லாமே இருக்குது, கடையில இருந்து எல்லாமே இருக்குது. செங்கோச்சி இடம் பன்னெண்டு கிலோமீட்டர் தான். அதே மாதிரி ரிவர் எட்டு கிலோமீட்டர், ஃப்ரீசாக் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர்.
Merde. Qu'est-ce qui se passe? Oh, les boules.
எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. நீங்கள்
Tu fais la boxe?
ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை, வாங்கோ. மேலதிகமான விவரம் தேவைன்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கோ.
En Thaïlande, tu les vois passer euh, les voitures avec le.
okay.